உண்மையிலே கழுவி சுத்திகரிக்கப்பட்டானா இந்த சீமோன் என்ற மந்திரவாதி? இல்லை இவன் கழுவி சுத்திகரிக்கப்பட்டதை எவனா மாசுபடுத்தினானான்னு தெரில. ஆனால் மாட்டினா நல்லா பேதுருக்கிட்ட, இது உன்னுடைய இருதயத்திலேருந்து தான் வந்தது, வேறு யாரும் இல்லை. உன்னுடைய இருதயம் சரியில்லை, தேவனுக்கு முன்பு சரியில்லை. பணத்தை வச்சு டீல் பண்ணுறேன்னு நினைக்கிறப்ப, அதாவது என்னன்னா, இந்த ஊழியக்காரர் தானே, கொஞ்சம் காசு கொடுத்தா சரியாயிடுவார். எல்லாரும் அப்படி இயேசு நாமத்தில் 1000 ஊழியக்காரர் இருக்கலாம், கோடிக்கணக்காக இருக்கலாம் அப்படி. ஆனால் ஒருத்தன் இருப்பான் எங்கேயாவது, ஒருத்தர் இருப்பார், ஒருத்தர் இருப்பாங்க, கொஞ்சம் ஜனங்க இருப்பாங்க. ஒருத்தர்னா ஒருத்தர் மட்டும் இருக்க மாட்டாங்க, கொஞ்சம் பேராக இருப்பாங்க. அந்த மாதிரி தலைமைத்துவம் கிடைச்சா தயவு செய்து தக்க வைத்துக்கொள்ளணும், தக்க வைத்துக்கொள்ளணும். இது ஒரு வார்த்தை போதும். ஆனால் பாவ கட்டியிலும் பாவ பிச்சிலும், பிச்சினா தெரியும் இல்லையா, பறவைகளுக்குள்ள இருக்கும் பிச்சு, அதை தெரியாமல் அதை டச் பண்ணிட்டா முழு சரி, அதாவது முழு இறைச்சியும் சமையலுக்கு உதவ தூக்கி தான் வெளில போகணும். பிச்சுன்னா முழுதும் கசப்பாயிடும். கசப்பான பிச்சிலும் பாவக்கட்டிலும் ஏகப்பட்டிருக்கிறாய். பாவக்கட்டு ஐயா, விபச்சாரம் பண்ணல, வேஸ்தனம் பண்ணல, புகைக்கல, குடிக்கல, பண ரீதியில் நீ சிக்கி இருக்கிற. பணம் உனக்கு பெரிய பிரதானமாக இருக்குது. இந்த பணத்தில் தேவ நியாயத்திராசில நிறுக்கப்பட்டு காணப்படும். இந்த கேஆசி எல்லாம் பெரிய லெவலுக்கு வந்திருக்க வேண்டியது. தேங்கலை. திடீர்னு ஒரு மனுஷனை பார்த்தோன்னு ஒரு உணர்ச்சி வசப்படுறான், உணர்ச்சி வசப்பட்டான். இது மாதிரி ஒரு அற்புதம் நடக்க போகிறது இல்லை. நடந்த ஒரு அவுட்ஸ்டாண்டிங் மிராக்கிளையும் இந்த மனுஷன் கோட்டை விட்டுட்டான் எலிசா. சரி, இதை விட்டா வேற சந்தர்ப்பம் கிடைக்காது. மொத்த காணிக்கையும் எட்டு வந்திருக்கான், அவனை வாபஸ் அவன் ரிட்டர்ன் பண்ணி அனுப்பிச்சாச்சு, வேணாம் போயிட்டு வாங்க. இது இருப்பு கொல்லல, ஏதேதோ சொல்லி போய் அதை வாங்கி வந்து மாட்டினது தான் மிச்சம். அபிஷேகம் பாருங்க, உன்னோடு கூட நான் வரவில்லையான்னு கேட்குறாரு எலிசா. காசு வாங்காத ஊழியம் பண்ண முடியுமா? தேவைகள் இருக்கல்லவா? இன்னைக்கு டேட்டுக்கு அற்புதம் பெறலாம் கூட அடிச்சு வாங்குறான். இன்னைக்கு அற்புதம் பெறவே எஸ்கேப் ஆயிடுறான். எவ்வளோ நடக்குது இல்லையா? இலவசமாய் பெற்றதை இலவசமாக கொடுங்கன்னு சொன்னது போச்சு. இப்போ நம்பர்ஸுக்கு ஊழியம் செய்கிறாங்க, மெம்பர்ஸுக்கு ஊழியம் செய்யலை, நம்பர்ஸுக்கு. நான் இத்தனை பேருக்கு சுவிசேஷம் போச்சு, யார் கேட்டால் உன்னை? இந்த தாவீது இலக்கம் பார்த்தது போல் இலக்கம் பார்த்து தான் பெரிய பிரச்சனை போய் மாட்டிக்கிறது பெரிய ஆட்கள்லாம். எத்தனை பேர் சபைக்கு வராங்க? நான் என் பொண்டாட்டியும் வரோம். என்னை கேட்டால் அப்படி தான் சொல்லுவேன். டே எப்படி சொல்கிற? ஆமாம், அவன் அண்ணன் தம்பி மாதிரி ஒன்று 2-3 பேர் வருவோம், அவ்வளோதான்.